மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் நடைபெற்றிருந்தது நேற்றைய பொழுது. ஆகவே நேற்றைய நாள் மூன்றாவது நாள் ஆரம்பிக்கும் போது இங்கிலாந்து அணி 73 77 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள் இருந்து தடுமாறி இருந்தது. அதன் பின்னதாக 84 ஓட்டத்துக்கு ஜோ ரூட் 18 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க ஸ்டாக்ஸ் வந்த வேகத்தில் 85வது ஓட்டத்தில் ஐந்தாவது விக்கெட்டுக்காக அவர் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேற 85 ஓட்டங்களுக்கு முதல் 5 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டிருந்தது. மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் மாட்டிக்கொண்டது இங்கிலாந்து அணி. ஆகவே ஃபாலோவன் முறையிலான ஒரு ஆட்டமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்த வேளைகள் ஆறாவது விக்கெட்டுக்காக இங்கிலாந்தின் இளம் வீரர்களான ஹாரி புரூக் மற்றும் ஜாமி சுமித் ஆகிய இருவரும் 303 ஓட்டங்கள் சிறந்த இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ஹாரி புரூக் 4 ஓட்டங்கள் 21, 6 ஓட்டம் 3 இடங்களாக 158 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து தன்னுடைய 9வது சதத்தை பூர்த்தி செய்திருந்தார். அதன் பின்னதாக ஜாமி சுமித் இறுதி வரை போராடி இருந்தார். அதிகப்படியான ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இந்த போட்டியில் குறைந்த ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணியை முன்னணி பெறுவதற்கு போராடி இருந்த வேளைகள் 4 ஓட்டங்கள் 21 ஓட்டங்கள் அடங்கலாக 6 ஓட்டங்கள் 4 அடங்கலாக 184 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்த ஆட்டம் இழக்காது. ஆகவே அவருக்கு யாரும் உறுதுணையாக இல்லாத காரணத்தினால் ஆட்டம் இழக்கவும் வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுத்தோடு இரண்டாவது சதத்தினை டெஸ்ட் போட்டிகளில் நிறைவு செய்திருந்தார். பின்னிலை வீரர்களான இங்கிலாந்து வீரர்கள் ஜாஸ் டாங் 0 மற்றும் கிறிஸ் வாக்ஸ் 5 ஓட்டம், கேஸ் 0, சோய்வ் பாசிர் ஆகியோர் பூஜ்ஜியத்தோடு ஆட்டம் இழக்க 89.3 பந்து வீச்சில் 407 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இங்கிலாந்து அணி இழந்திருந்தது. ஆகவே இந்திய அணி 170 ஓட்டங்களை பின்னிலையில் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து அணி இந்தியாவை விட 170 ஓட்டங்கள் பின்னிலையில் ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தது. ஆகவே பந்து வீச்சை பொறுத்தவரை இந்திய அணி சார்பாக முகமது சிராஜ் நேற்றைய தினத்தில் சிறப்பான ஒரு பந்து வீச்சு படத்தினை வழங்கியிருந்தார். 70 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஆகாஷ் தீப் 4 விக்கெட்டுகளையும் வீழ்த்த வேகப்பந்து வீச்சாளர்களை விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். மொத்தமாக 10 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டிருந்தது. ஆகவே சுழற்பந்து வீச்சாளருக்கு எந்த வாய்ப்பும் வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது இங்கிலாந்து துடுப்பாட்ட வீரர்கள். ஆகவே 170 ஓட்டங்கள் முன்னிலையில் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியிருந்தது. ஜஸ்வால் மற்றும் KL ராகுல் அதிரடியாக ஆடியிருந்தார்கள். ஆரம்பிகளுக்காக 51 ஓட்டங்களை பெற்றிருந்தவர்கள் ஜஸ்வால் 4 ஓட்டங்கள் 6 அடங்களாக 28 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க KL ராகுல் ஆட்டம் இழக்காத 4 ஓட்டங்கள் 6 அடங்களை 28 ஓட்டங்களையும் மற்றும் கருண் நாயர் 7 ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் நேற்றைய மூன்றாவது நாள் நிறைவுக்கு வந்திருந்த வேளையில் இரண்டாவது இன்னிங்ஸில் ஓட்டங்களை பெற்றதோடு முதலாவது இன்னிங்ஸில் 170 ஓட்டங்களோடு இப்பொழுது 244 ஓட்டங்கள் முன்னிலை பெற்றிருக்கிறது இந்திய அணியாகவே. பந்து வீச்சில் ஜோஸ் டாங்கு ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருக்கிறார். ஆகவே இன்றைய தினத்தில் நான்காவது நாளுக்கான ஆட்டம் தொடர இருக்கிறது. இந்திய அணி தொடர்ந்தும் துடுப்படுத்தாடி ஒரு இன்றைய தினத்தில் ஒரு 300 ஓட்டங்களுக்கு அதிகமாக பெற்றுக் கொடுத்தால் 500 ஓட்டங்களுக்கு மேல் ஒரு இலக்கினை நிர்ணயித்து இங்கிலாந்தை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பது ஒரு பக்கம் இருக்க, எதிர்முனையில் துடுப்படுத்த ஆடக்கூடிய இங்கிலாந்து வீரர்கள் சிறப்பாக நிலைத்து நின்று ஆடி நாளைய தினமும் சிறப்பாக ஆடி இருந்தால் இந்த போட்டி சமநிலையில் நம்முடைய வாய்ப்பும் இருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.